Welcomes to Maruthi's kitchen. First of all உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப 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 thank you. ஏன்னா நம்ம சேனல் வந்து இரநூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. உங்களோட ஆதரவு இல்லாமல் கண்டிப்பாக என்னால் வர முடியாது. தொடர்ந்து இதே போல் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப thanks support பண்ணதுக்கு. இன்னைக்கு நம்ம வீட்டு லஞ்ச் என்னன்னு பார்த்தோம்னாக்கா கீ ரைஸும் எக்கு தொக்கும் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சுத்தமான நெய் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா ஃபர்ஸ்ட் காயட்டும். எண்ணெய் நெய்யெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, சின்னதாக ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ, ஒரு மராத்தி மொக்கு. இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு இருந்துச்சுன்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துட்டு நல்லா பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பிரியாணி செய்யும் பொழுது எப்படி வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் மாதிரி தாண்டி வர ப்ரௌன் கலர்ல வர வரைக்கும் வதக்குவோமோ அதே போல வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த சாப்பாட்டுக்கு காரம் எதுவும் சேர்க்க போறதில்ல, பச்சை மிளகா தான். அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். கூடவே புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக வதங்கினதும் கடைசியாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஒரு பரட்டு மட்டும் பரட்டி விடுங்க. ஏன்னா நல்லா வதங்கிருச்சுன்னா தேங்காய் நமக்கு கீ ரைஸ் வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால தான் இந்த அளவுக்கு மட்டும் லைட்டாக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு இந்த ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து லைட்டாக பெரட்டிட்டு இப்போ அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் இன்னைக்கு பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்து ஊற வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, அந்த ரேஷியோவில் தண்ணி சேர்த்துக்கலாம். அதனால நான் வந்துட்டு இன்னைக்கு ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். மூன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு என்னன்னா ரெண்டரை டம்ளர் வந்துட்டு நான் நார்மல் வாட்டர் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளருக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் செஞ்சு செஞ்சோம்னா கீ ரைஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ஒரு டம்ளர் மட்டும் தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா இந்த தண்ணியெல்லாம் கிளறிட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் தான் அரிசி சேர்க்கணும். தண்ணி நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சு வரணும். இந்த அளவுக்கு கொதிச்சு வந்தோம்னா நம்ம அரிசி வந்து நல்லா வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். குக்கரை மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வச்சோம்னா நமக்கு கீ ரைஸ் ரெடி ஆயிரும். இது ரெடி ஆயிட்டு இருக்க கேப்ல முட்டை கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை கிரேவி செய்யறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். முட்டை கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு கீ ரைஸ் வந்து விசில் ரெண்டு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா இதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா லைட்டாக வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க, நமக்கு நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு கிரேவி பதத்துக்கு வந்து வந்திருக்கு. இந்த சமயத்துல நம்ம வந்துட்டு நாலு முட்டை எடுத்து வேக வச்சு அதை ரெண்டு ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்கோம். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டா மசாலா படுற மாதிரி பரட்டிக்கோங்க. இப்போ முட்டையெல்லாம் நல்லா கிரேவியோட ஒட்டி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கடைசியாக மல்லி இலை தூவிக்கிங்க. நம்மளோட முட்டை கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்மளோட கீ ரைஸையும் முட்டை கிரேவியும் எப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நமக்கு கீ ரைஸ் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். குக்கரில் விசில்லாம் நல்லா ரிமூவ் ஆன பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. அரிசி நல்லா குழையாம ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இதை அப்படியே லைட்டாக கிளறிக்கலாம். அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம வீட்டு லஞ்சு சுட சுட கீ ரைஸு, தொட்டுக்கிறதுக்கு எக்கு கிரேவி. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு maruthi's kitchen சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
Joy to the world, the Lord is come. Let earth receive her King. Let every heart prepare him room. And heaven and nature sing, and heaven and nature sing, and heaven and heaven and nature sing.